அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. வாழ்க்கையில் நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டோம், ஏகப்பட்ட கடன் பிரச்சனை இருக்குது, நிறைய மன உளைச்சல் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தங்களுடைய பிரச்சனைகள் இன்னைக்கோட ஒரு முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நாளும் கோளும் உதவுற மாதிரி நல்லவங்க கூட உதவ மாட்டாங்க அப்படின்னு ஒரு பழமொழி வந்து சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது நீங்கள் இது வரைக்கும் எத்தனையோ பரிகாரங்கள் வந்து செஞ்சுருக்கலாம். அதில் சில பேர்த்துக்கு பலன் கிடைச்சிருக்கும், சில பேர்த்துக்கு பலன் கிடைக்காம கூட போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாளில் பரிகாரங்கள் செய்யும்போது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பலன் கொடுத்துரும். அதுவும் ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை இன்றைக்கி தான் நீங்கள் செய்யணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது, சொல்கிறேன். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, ஆனி மாதத்தின் பத்தாம் தேதி, நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்கள் அப்படிங்கும்போது ஆனி மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது தொடங்குது. இது நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும் இருக்குது. இந்த பரிகாரத்தை இன்றைக்கி செய்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை இரவுங்கிறது இந்த பரிகாரத்துக்கு ரொம்ப முக்கியம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி தான் நம்ம இதை செய்யணும். அப்போ தான் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கொடுக்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமையை வந்துட்டு ருண விமோசன நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த நாளில் நம்ம கடன் தீர்வதற்கு, கஷ்டங்கள் தீர்வதற்கெல்லாம் பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன் வந்து கொடுக்கும். அதனால தான் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்களை எல்லாம் நான் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்து செய்ய சொல்லுவேன். மேலும் அமாவாசை வந்து இன்னும் கொஞ்சம் சக்தி வாய்ந்தது. அப்போ செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமாவாசை திதியில் நான் இப்போ சொல்கிற பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் வந்து உங்கள் வாழ்க்கையில் தெரியும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இன்று வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரமான இரவு எட்டு டு ஒன்பது அந்த ஒரு மணி நேரம் நமக்கு அமாவாசையோடு சேர்ந்து செவ்வாய் ஓரையும் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட நாலு பொருட்களை வந்து ஒன்று சேர்த்து வைங்க. இதன் மூலமாக செல்வம் வந்து நல்லா அதிகப்படியாக சேரும், இனி கடன் வாங்குற சூழ்நிலையே வராதுன்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அதே டைமில் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்குள்ளேயே துவரம்பருப்பு டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை மட்டும் நீங்கள் மறைச்சி வச்சிங்கன்னாவே நல்ல ஒரு பணவரவு அதிகரிக்கும்னு சொல்லி போட்டிருந்தேன். இது ரெண்டுமே செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் அதிகப்படியான பலன்கள் வந்து கொடுக்கும். அதனால் அதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இது கூடவே நம்மளுடைய தீராத கஷ்டங்களுக்கெல்லாம் காரணம்னு பார்க்கும்போது நம்ம முன்னோர் வழிபாடு சரியாக செய்யாமல் இருக்கிறது, பித்ரு சாபம் கோபம் இதுவாக கூட இருக்கலாம். அதனால் நாளைய நாளில் நிலைவாசலில் ஏற்ற வேண்டிய முன்னோர் தீபம் குறித்தும் ஒரு தனி பதிவு வந்து போட்டிருக்கேன். இவை தவிர வாராகி அம்மன் வழிபாடு செய்யும் பக்தர்களெல்லாம் இப்போ நமக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆஷாட நவராத்திரி வந்து வருது. அதனால் அந்த ஒன்பது நாட்களும் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை ஏற்றினாவே ஒட்டுமொத்த கஷ்டமும் நீங்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும்னு சொல்லியிருப்பேன். இப்போ இது எல்லாமே பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கஷ்டங்களை நீக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட ஏழு மணிங்கும் போது தான் அமாவாசை திதியே வந்து தொடங்குது. அதனால் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அது பத்து மணியோ பதினோரு மணியோ அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. மனசு நல்லா ரிலாக்ஸாக இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு அப்படிங்கிறது நம்மளுடைய கஷ்டங்களை கவலைகளை எல்லாத்தையுமே போக்கக்கூடியது. மேலும் விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மையும் இதுக்கு வந்து உண்டு. மருத்துவ ரீதியாகட்டும் மகத்துவ ரீதியாகட்டும் இந்த மிளகினுடைய தாத்பரியம் அப்படிங்கிறது எல்லையற்றது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால செவ்வாய் பகவானுக்கு உரிய எண் ஒன்பது. அதனால தான் இந்த ஒன்பது எண்ணிக்கையில் நாம் எடுத்துக்கிறோம். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துணி வந்து எடுத்துக்கோங்க. காட்டனாக இருந்தாலும் சரி பாலியஸ்டராக இருந்தாலும் சரி அது வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சின்ன சதுர அளவில் வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைங்களே நாங்கள் இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிவப்பு நிறத்தில் துணி இல்லையே அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெள்ளை நிற துணி வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் கொஞ்சம் குங்குமமும் தண்ணீரும் கலந்த பேஸ்ட்டில் தோய்த்து எடுத்திங்கன்னா அது சிவப்பு நிறமாக மாறிடும். இல்லை எங்கள் வீட்டில் வெள்ளை நிறத்துலேயும் துணி இல்லை சிவப்பு நிறத்துலேயும் துணி இல்லை, எங்களுக்கு ஒரு மாற்று வழி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் எதுவுமே வந்து எழுதி இருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி ஒரு பேப்பரை பார்த்து எடுத்துக்கோங்க. இம்பார்ட்டன்ஸ் வந்து ரெட் கலர் துணிக்கு கொடுங்க. அது இல்லைன்னா வெள்ளை நிற துணியை சிவப்பாக வந்து மாற்றுங்க. அதுவும் இல்லைன்னா வேணால் இந்த பேப்பர் ஆப்ஷனை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அப்படிங்கிற எண்ணிக்கையில் கற்பூரம் வந்து தேவைப்படுது. இது பச்சை கற்பூரமாக இருக்கணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. சாதாரணமாக பூஜை அறையில் பயன்படுத்துகிறோம் பாருங்கள், அந்த கற்பூரத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் எண்ணி ஒன்பது எடுத்துக்கணும். மொத்தம் ஒன்பது மிளகு ஒன்பது கற்பூரம், இதுதான் வந்து கணக்கு. இப்போ இந்த பேப்பரோ துணிவோ வந்து எடுத்து உங்கள் முன்னாடி வச்சுக்கோங்க. இந்த ஒன்பது மிளகையும் வந்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இது கூட இந்த கற்பூரம் இருக்குது இல்லையா, இதையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய வாய்ப்பகுதியை இந்த மிளகு கிட்ட கொண்டு போயிட்டு எந்த மாதிரி கஷ்டங்களெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் பொறுமையாக வந்து இந்த மிளகு கிட்ட சொல்லுங்கள். சொல்லி முடித்த கையோட ஒவ்வொரு மிளகையாக பொறுமையாக வந்து நீங்கள் எடுத்து வச்ச அந்த துணியிலையோ பேப்பர்லேயோ வந்து போடுங்க. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். இப்படி ஒவ்வொரு முறை போடும்போதும் உங்களுடைய மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கணும். அதாவது சீக்கிரம் போடணும் அப்படிங்காக டக்கு டக்குன்னு போடாமல் கஷ்டம் தீரணும் கவலை தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போடுறது இன்னும் சிறப்பு. இப்போது இதை வந்துட்டு ஒரு சின்ன முடிச்சு மாதிரி வந்து நீங்கள் கட்டிக்கோங்க. இப்போ பேப்பரில் வச்சுருக்கிறவங்க இதை அப்படியே மடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், இந்த பொருட்கள் வந்து விழுகாது. மொத்தத்தில் இது எதுவும் கீழே விழுகாத மாதிரி பார்த்துக்கணும். அதன் பிறகு இந்த முடிச்சு நீங்கள் தூங்கக்கூடிய தலகாணி கடியில் வச்சுட்டு தூங்கணும். தலகாணி வச்சு தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க உங்களுடைய பெட்டுக்கடியிலையோ பாய்க்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு தானே பிரச்சனை இருக்குது, அதனால இது உங்கள் தலகாணி கடியில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பார்த்துக்கணும். என் கணவருக்கும் இது போல் நிறைய பிரச்சனை இருக்குது, அவருக்கும் நிறைய கடன் சுமை இருக்குது அப்படிங்கும்போது அவர் சார்பாக நீங்களே வந்து வேண்டிட்டு இது போல் ஒரு முடிச்சையோ பேக்கெட்டையோ ரெடி பண்ணிவிட்டு அவருடைய தலகாணி கடியில் வச்சுக்கோங்க. தனித்தனியாக பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரெண்டு பேப்பர் எடுத்து தனித்தனியாக இதே போல் ரெடி பண்ணி உங்கள் தலகாணி கடியில் ஒன்று, உங்கள் கணவருடைய தலகாணி கடியில் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. இன்றைக்கி இரவு முழுக்க நீங்கள் இது மேலே படுத்து தூங்குற மாதிரி இருக்கும். அதாவது உங்களுடைய தலைப்பகுதிக்கு கீழே இது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தலகாணி கடியில் இருக்கணும். நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா அமாவாசை திதியானது நமக்கு இருக்குது. இப்போ காலையில் எழுந்ததும் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, இந்த பேப்பர் இருக்குது பாருங்கள், இது எடுத்து உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு ஒன்பது முறை சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு ஒன்பது முறை சுற்றுங்க. மேலேருந்து கீழே ஒரு ஒன்பது முறை வந்து இப்படி மேலே டாப் டு பாட்டம் வந்து இறக்கி விடுங்க. அதன் பிறகு இதை நீங்கள் அப்படியே வந்து ஏற்றி வச்சுடுங்க. உள்ள கற்பூரம் இருக்கிறதுனால இந்த கற்பூரம் வந்து எரிய ஆரம்பிக்கும் போது கூட இருக்கிற இந்த மிளகும் சேர்த்து வெடிக்க ஆரம்பிக்கும். இதுக்கு வேணால் நீங்கள் கீழே ஏதாவது ஒரு அகல் விளக்கு அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் எரிச்சுக்கலாம். அதன் பிறகு வந்துட்டு நீங்கள் குளிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ உங்கள் கணவர் சீக்கிரமாகவே எழுந்து ஆஃபீஸ் போயிடுவார் அப்படின்னா நீங்கள் சி அவர்கிட்ட வந்து சொல்லிவிடுங்க, அவரே வந்து அவருக்கு சுற்றிக்கிட்டோம். இல்லை அவருக்கு இதெல்லாம் சரியாக செய்ய வராது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து அவரை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சுட்டு அவருடைய தலையை நான் சொன்ன மாதிரி சுற்றிட்டு நீங்களே வந்து இதையை எரிச்சிருங்க. அதன் பிறகு அவரை குளிக்க சொல்லுங்கள். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக நீங்கள் குளித்ததுக்கு அப்புறமா தான் இது ஞாபகம் வந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் இது போல் திருஷ்டி எடுத்துட்டு அதன் பிறகு குளிக்க முடிஞ்சால் குளிங்க, இல்லைன்னா தலைக்கு வந்து நீங்கள் தண்ணீர் வந்து தெளிச்சுக்கோங்க. ஆனால் நாளை மாலை ஐந்து மணிக்குள்ளே வந்துட்டு நீங்கள் இதை எரிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அது கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் இந்த பரிகாரம் நீங்கள் எந்த சேனல்லையுமே பார்த்துருக்க முடியாது. இது நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எங்களோட குடும்பத்தில் இந்த மாதிரி ஒரு புத்தகமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து சில முக்கியமான பரிகாரங்கள் சொல்லுவேன்ட்டு அதில் இருக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. அனைவரும் அதுவும் இந்த அமாவாசை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வரதுனால தான் இந்த பரிகாரத்தை இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.
அதனால் இந்த சேர்க்கையை தவற விடாதீங்க. இன்றைக்கி இரவு இதே மாதிரி வந்து நீங்கள் தலைக்கு வச்சுட்டு படுத்துக்கோங்க. வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.